என் செல்ல குழந்தையே, இன்று அதிசக்தி வாய்ந்த ஆடி பெருக்கு நாள். இன்று இந்த நாளில் என் குழந்தையே, எத்தனையோ விசேஷமான விஷயங்கள் இருந்தாலும் என் குழந்தை, இன்று சில பொருட்களை நீ உன் இல்லத்திற்குள் வாங்கி கொண்டு வைப்பாயானால் நிச்சயமாக அது உனக்கு பல மடங்கு பெருகி உன் இல்லத்தில் செல்வ செழிப்பு உண்டாகும். அது மட்டுமில்ல, மனதிற்கு நிம்மதி பெருக்கெடுக்கும். இன்று இந்த நாளின் சிறப்பு என்னவென்று அம்மா உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று என்ன பொருட்களை வாங்கினால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை உனக்கு நான் சொல்வதை சரியாக கேட்டு அதன்படி செய்வாயானால் நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது உறுதி. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களுள் ஒன்றானது ஆடி பெருக்கு. ஆடி மாதத்தினுடைய பதினெட்டாவது நாளையே ஆடி பெருக்கு விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றாய். ஆடி பெருக்கு அன்று அருகில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று ஆற்று மணலில் பிள்ளையார் பிடித்து வைத்து காவிரி அன்னைக்கு நன்றி செலுத்தி வழிபடுவார்கள். ஆடி பெருக்கு அன்று புண்ணிய நதிகளில் நீராடினால் அவரவர் செய்த பாவங்கள் எல்லாம் தீரும் என்பது நம்பிக்கை. ஆடி பெருக்கு அன்று செய்யப்படும் வழிபாடு, தான தர்மங்கள், துவங்குகின்ற செயல்கள் ஆகியவற்றினுடைய பலன்கள் எப்பொழுதுமே பல மடங்காக பெருகும் என்பதுதான் நம்பிக்கை. அதனால் ஆடி பெருக்கு மிக முக்கியமான நாளாகத்தான் கருதப்படுகின்றது. இந்த புனிதமான நாளில் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், என்னென்ன காரியங்கள் செய்தால் செல்வம் பெருகும் என்பதனை அம்மா உனக்கு சொல்கின்றேன். இந்த உலகமே பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டுதான் இயங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதில் நீர் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. உலகமும் உயிர்களும் இயங்குவதற்கு மிகவும் முக்கியமான விஷயம் நீர். அந்த நீரை தெய்வமாக பாவித்து அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய திருநாள்தான் இந்த ஆடி பெருக்கு. ஆடி மாதம் மழை காலத்தின் துவக்கமான மாதமாகும். ஆடி மாதம் வேப்பிலை தோரணங்கள் கட்டி அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள் எல்லாம் துவங்கப்படும். அந்த திருவிழா நிறைவடைவதற்குள் கண்டிப்பாக அந்த ஊரில் நல்ல மழை பெய்யும் என்பது நம்பிக்கை. இப்படி பெய்யும் மழையால் ஏரி, குளம், ஆறு எல்லாம் நீர்நிலைகளும் நிரம்பி வழியும், விவசாயம் செழிக்கும். இதனால்தான் இந்த நீரை வழிபாடு செய்வதை வழக்கமாக வைத்து கொண்டிருக்கின்றோம். காவிரி அன்னையை தெய்வத்திற்கு இணையாக ஒப்பிட்டு மதித்து இந்த நாளில் வழிபாடு செய்கின்றார்கள். ஆடி மாதத்தில் பெய்யும் மழையால் பொங்கி வரும் காவிரி ஆற்றினுடைய நீர் கடைமடை வரை பாய்ந்து ஓடுவதற்கு பதினைந்து நாட்களாவது தேவைப்படும் என்பதனால்தான் ஆடி மாதத்தினுடைய பதினெட்டாவது நாளில் ஆடி பெருக்கு விழா கொண்டாடப்படும் வழக்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது.
ஆடி பெருக்கு அன்று அனைத்து தெய்வங்களினுடைய சக்தியையும் காவிரி தாய் தான் வாங்கி கொண்டு அதை மக்களுக்கு வழங்கும் திருநாளாகவும் ஆடி பெருக்கு நாள் சொல்லப்படுகின்றது. அதனால்தான் ஆடி பெருக்கு அன்று காவிரியில் புனித நீராடி பூஜை செய்து வழிபாடு செய்யும் வழக்கம் அப்பொழுதிலிருந்தே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆடி பெருக்கு அன்று என்ன செய்தாலும் அது பெருகும். இதனால் இந்த நாளில் சுபகாரிய வேலைகளை துவங்குவது, புதிய பொருட்கள் வாங்குவது, புதிய முயற்சிகள் செய்வது இதையெல்லாம் வழக்கமாக வைத்து கொண்டிருக்கின்றோம். என் பிள்ளையே, இந்த நாளில் சுபகாரியங்கள் ஏதும் செய்யக்கூடாது, அதாவது ஆடி மாதத்தில் எதுவும் செய்யக்கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா? ஆனால் ஆடி பெருக்கு நாளில் நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் நன்மைதான். எந்த காரியங்களை செய்யலாம் என்ற சந்தேகம் உனக்குள் இருக்குமானால் நிச்சயமாக நான் உனக்கு சொல்கின்ற இந்த பொருட்களை இந்த நாளில் நீ வாங்கலாம். ஆடி பெருக்கு என்பது பெருக்கத்திற்குரிய நாள் என்பதனால் அனைத்து சுபகாரியங்களையும் இந்த நாளில் தொடங்கலாம். புதிய தொழில் தொடங்குவது, புதிய கடைகள் திறப்பது, புதிய வேலைக்கு முயற்சி செய்வது, சுய தொழில் துவங்குவது, கலைகளை கற்க துவங்குவது போன்றவற்றை நிச்சயமாக செய்யலாம். இந்த ஆண்டு இந்த நாள் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமையில் இந்த ஆடி பெருக்கு நாள் உனக்கு வந்திருக்கின்றது. இன்று ஸ்ரீராமர் அவதரித்த புனர்பூசம் நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கின்றது. அதனால் இந்த நாளில் வளைகாப்பு போன்ற சுபகாரியங்களை சந்தோஷமாக நடத்தலாம். ஆடி பெருக்கன்று கண்டிப்பாக நகை, புடவை போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கியே தீர வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. ஏதாவது மங்கள பொருட்கள் நிச்சயமாக வாங்க வேண்டும். இதனை ஏற்கனவே நீ திட்டமிட்டு வைத்திருந்தால் இந்த நாளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஏனென்றால் சிலர் நகை வாங்க வேண்டும் என்று யோசித்திருப்பார்கள். அதை இந்த நாளில் செய்தால் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆடி பெருக்கன்று திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளும் பொழுது அவற்றில் ஏதாவது பழுதடைந்திருந்தால் அல்லது தேய்ந்து போயிருந்தால் ஆடி பெருக்கு நாளில் மாற்றிக்கொள்ளலாம். குடும்பத்தில் திருமணத்திற்காக பொருட்கள் வாங்கப் போகிறார்கள் என்றால் ஆடி பெருக்கு அன்று அதை வாங்கலாம். இதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் ஆடி பெருக்கு அன்று செல்வம் பெருக வேண்டும், வீட்டில் நல்ல வளம் இருக்க வேண்டும் என்று நினைப்போமானால் அதற்காக நீ மங்கள பொருட்கள் ஏதேனும் வாங்க நினைத்தால் இந்த நாளில் கல் உப்பு, மஞ்சள் அல்லது மஞ்சள் கிழங்கு வாங்கி வீட்டினுடைய பூஜை அறையில் வைத்துவிட்டு அதன் பிறகு அதனை பயன்படுத்தி கொள்ளலாம்.
என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த நாளில் இது போன்ற காரியங்களை செய்யும் பொழுது அவையெல்லாம் உன் இல்லத்தில் பெருகி உனக்கு மேலும் மேலும் நன்மைகள் அதிகரிக்கும். என் குழந்தைக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும். என் பிள்ளையே, பொதுவாக இது போன்ற விஷயம் செய்யும் பொழுது மனதிற்குள் நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். கல் உப்பும் மஞ்சளும் எல்லா நல்ல நாட்களிலும் இல்லத்திற்குள் வாங்கி கொண்டு வரும் பொழுது அங்கே நல்லது நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நன்மைகள் எல்லாம் இதை சுற்றி உன் வாழ்க்கையில் இருப்பதனால் என் பிள்ளை இதையெல்லாம் செய்வதற்கு ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயத்தையும் கற்றுக் கொடுத்துவிடும் என்கின்ற எண்ணம் இருக்கும் பொழுது, நல்ல நாட்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள தொடங்கினால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் உன் கைகளில் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறக்க கூடாது. எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் இருந்ததோ, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை கஷ்டப்படுத்தியதோ, அப்பொழுது எல்லாம் என் பிள்ளை இதிலிருந்து நீ மீண்டு வருவதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும். இதிலிருந்து உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக கற்றுக் கொடுக்கும். எல்லா விஷயங்களும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து செய்கின்றவர்களுக்கு தெய்வமே எப்பொழுதும் துணையாக நிற்கும். பொழுது திக்கற்று நிற்கின்றவனுக்கு தெய்வமே துணை என்று சொல்வது போலத்தான் இன்று இந்த ஆடிப்பெருக்கு நாளில் இந்த வராகி என் மூலமாக உனக்கு இந்த செய்திகள் எல்லாம் கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கானதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் இது வாழ்க்கையில் நடக்கும் நடக்காது என்று சிந்திப்பதை விட நடக்கின்ற விஷயங்களை நீ சரியாக உனக்கானதாக பயன்படுத்தி கொண்டாலே போதும். எதுவாக இருந்தாலும் அது உனக்கே சொந்தமானதாக மாறும். எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கைக்குரியதாக மாறும். இந்த நாளில் தங்கம் வாங்கு என்று நான் சொல்லவில்லை. குறைந்தது முடிந்தால் கல் உப்பையும் மஞ்சளையும் கொண்டு உன் பூஜை அறையில் சேர்த்து விடு என்றுதான் அம்மா சொல்கின்றேன். பேரதிர்ஷ்ட நாளை வாழ்க்கையில் தவற விட்டு விடக்கூடாதல்லவா? வாழ்க்கையில் கிடைக்கின்ற இது போன்ற அதிர்ஷ்ட நாள்களை சரியாக பயன்படுத்தி கொள்பவர்கள் மேலும் மேலும் வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சரியாக பயன்படுத்த தெரியாத பிள்ளைகள் தான் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகரிக்கும் பொழுது அதை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள்.
நல்லது நடத்தி தர வந்த இந்த வராகி இன்று சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை உனக்குரியதாக மாற்றும். நல்ல நேரத்தில் அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருந்தால் நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் வசந்த காலமாக மாறுவதற்குரிய அத்தனை அறிகுறிகளும் உன் கண் முன்னால் தென்படும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். மாற்றங்களை தர நினைக்கின்ற உன் தாய் இன்றிலிருந்தே அதை தொடங்கிவிட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இன்னமும் சந்தோஷம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.